நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் இப்படி இப்படி கருப்பாக இருக்குன்னா இந்த அத்திப்பழம் காஞ்சிட்டுது. சரி, ஒரு அத்திப்பழத்தை பிச்சு பார்த்தோம்னா அதுக்குள்ள பூச்சி இருக்குது. இது காஞ்சிருக்கு, ஆனால் இதுக்குள்ள பூச்சி வந்து செத்துடுது, இறந்துடுது. அந்த குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும். எப்படி அந்த அத்திப்பழத்துக்குள்ள குட்டி குட்டி பூச்சிகள் வருது என்றால், ஒரு அத்திப்பழத்தை எடுத்துக்கொண்டோம்னா அந்த அத்திப்பழத்துக்குள்ளுக்க ஒரு பூச்சி ஒன்று போகும். ஒரு பெண் பூச்சி போகும். அதுக்குள்ளே போய் அந்த பெண் பூச்சியான அந்த அத்திப்பழத்துக்குள்ளுக்க போய் தங்கிடும். தங்கி அங்கேயே முட்டை இட்டு குஞ்சுகளை பொரிக்கும். குறிப்பிட்ட காலத்தில் அந்த பெண் பூச்சி இறந்து விடும். அந்த இறந்த அத்திப்பூச்சி அந்த பெண் பூச்சி இந்த சதைகள் சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி அந்த அத்திப்பழமே உறிஞ்சிடும். அந்த பழமே உறிஞ்சி விடும். அதுக்கு பிறகு அதுக்குள்ளுக்க அந்த குட்டி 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 பூச்சிகள் உருவாகும். அந்த முட்டையிலேருந்து வேறு வேறு பூச்சிகள் உருவாகும். அப்படி உருவாகிற பூச்சிகளை தான் நாங்கள் பிச்சு பார்க்கும்போது அதுக்குள்ளே பூச்சி பூச்சியாக இருக்கும் அத்திப்பழத்துக்குள்ளுக்க. ஆனால் அவ்வளோ பூச்சி முள்ளுக்க போகையில் ஏற்கனவே ஒரு பெண் பூச்சி ஒன்று தான் அந்த அத்திப்பழத்துக்குள்ளுக்க போயிருக்குது. அந்த பெண் பூச்சி தான் என்ன செய்திருக்குண்டா, முட்டையில இட்டு எக்கச்சக்கமான இனத்தை பெருக்கி இருக்கு. இந்த அத்திப்பழத்தின் மணம் சுவையெல்லாம் கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா ஆலம்பழத்தோட சுவை தான் இருக்கும். ஆலம்பழம் ஒரு அத்திப்பழத்தின் ஒரு இனம்தான். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே இனம்தான். ஆனால் அத்திப்பழம் இதில் பல நன்மைகள் இருக்குது. அத்திப்பழத்தை தேனோட கலந்து வத்தலில் செஞ்சுலாம் சாப்பிடுவாங்க. நன்றி நண்பர்களே.